இன்றைக்கி நைட்டு என்ன டின்னர்னு பார்த்தோம்னா, வெளிலையே சாப்பிட்டு வந்துட்டோம் இன்றைக்கும் போல். இன்றைக்கி என்னென்னா முட்டை பீச் ஒன்று நான் சாப்பிட்டேன். அப்புறம் ஆஃப் பாயில் கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, எனக்கு ஒன்று அவருக்கு ஒன்றுன்னு தான் ஆர்ட்ரு போட்டோம். பட்டு நான் என்ன நினச்சேன், சரி எனக்கு அது டேஸ்ட் இப்போ தான் ரீசெண்ட் டைமில் தான் நான் அதை சாப்பிட கற்றுக்கிட்டேன். சரி ஒன்று சாப்பிட்டேன், எனக்கு ஓகேவாக தான் இருந்து அதை கொஞ்சம் புதுசாக அதெல்லாம் ட்ரை பண்ணுறேன் இல்லையா, அதனால் எனக்கு ஓகே இருந்துச்சு. சாப்பிட்டோன்னே பயங்கர சூடு, வாயில் இது பண்ணவே முடியல, அந்த அளவுக்கு பயங்கர சூடாக இருந்துச்சு. பட் நல்லா டேஸ்ட் ஓகேவா இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நம்மளே எடுத்துக்கலாம் சொல்லிட்டு எடுத்துட்டு அதான் சரி ஓகே ஓகே சாப்பிட்ரு அப்படின்னாரு. சரி நான் அதையும் ஒரு வழியாக அந்த அப்படியே அது உடையாமல் எடுக்கணும் இல்லையா, ஸோ அதனால் அதை அப்படி இப்படின்னு கொஞ்சமாக ட்ரை பண்ணி ஒரு வழியாக அதை எடுத்து செகண்டும் போட்டு சாப்பிட்டேன். ஸோ எனக்கு ஒரு வழியாக அதனோட டேஸ்ட் வந்து டேஸ்ட் வைஸ் எனக்கு ஓகே சூப்பராக இருக்குது. எல்லாரும் சொன்னாங்க, அப்போ எனக்கு தெரியல. பட்டு இப்போ நம்மளாக அதை ஃபீல் பண்ணும்போது ஓகே சூப்பராக இருக்குடா அப்படின்ற மாதிரி தான். என்ன கொஞ்ச நாள் வந்து நம்ம நைட் சாப்பாடு வந்து ஹோட்டல்லையே போயிட்டு இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.